என்ன இப்படி ஆயிடுச்சு? pa ranjith ஒரே வார்த்தை விட்டதுக்கு எகிரி அடித்த மோகன்ஜி, இயக்குனர் பேரரசு. அப்ப நான் யாரு? armstrong விவகாரத்தை அடுத்து தற்போது உருவாகி உள்ள புது அரசியலை சென்னை மக்கள், அதாவது மெட்ராஸ் மக்கள் வியப்பாக பார்க்க ஆரம்பிச்சு இருக்காங்க. பற்றி எரியும் armstrong விவகாரத்தில் pa ranjith அரசுக்கு எதிராகவே எழுப்பிய நேரடி கண்டன குரல், என்னடா இது, படம் எடுக்கும்போது வியாபாரத்துக்கு ஒன்னா ஆயிடுறாங்க, இப்ப எதிர்க்கிற மாதிரி பேசுறாரேன்னு விமர்சனம் வந்துச்சு. பத்தாத குறைக்கு ஆம்ஸ்ட்ராங்குக்கு அடுத்தபடியாக அவருடைய அந்த தலைவர் என்ற பதவி, குறிப்பா தலித் தலைவர் என்ற ஒரு இடத்தை பிடிக்கத்தான் ரஞ்சித் இப்படி பேசுறார் என விமர்சனம் மாரிதாஸ் உள்ளிட்டோர் வெளிப்படையாகவே சொல்லி வந்த நிலையில், இப்போது நாங்க இல்லாமல் மெட்ராஸ் கிடையாது, எங்களை விட்டால் வேற யாராலும் ஆள முடியாது என்றெல்லாம் பேசி இருக்கிறார் pa ranjith. இப்படியெல்லாம் பேசினால் ரவுடி என நீங்கள் பேசினால், ஆமாம் நாங்கள் ரவுடிதான், காவல்துறைக்கு எச்சரிக்கை விடுகிறோம் என முதல்வரின் நேரடி கண்காணிப்பில் இருக்கும் காவல்துறையையே நேரடி விமர்சனம் செய்த ரஞ்சித்துக்கு விருமாண்டி படக்காட்சியை பதிவிட்டு இயக்குனர் மோகன்ஜி அளித்துள்ள பதிலடி இன்னும் பேசும் பொருளாக மாறியிருக்கு. என்னங்கடா இது, சினிமாவில் வர டயலாக் எல்லாம் பேசுறீங்க, எப்ப பார்த்தாலும் ரவுடி நாங்க தான், 10 கேஸ் வாங்க போறது நாங்க தான், மதராஸ் நாங்க தான்னு கூவுறீங்க, நாங்க எல்லாம் யாரு தாண்டா அப்ப சென்னையில? அடுத்தவன் வரலாறை சினிமாவில் மாற்றி சொன்னது பத்தாதுன்னு இப்ப மேடையில வேற அப்படின்னு நக்கலா பதில் போட்டு இருக்காரு மோகன்ஜி. அதே வண்ணாரப்பேட்டையில் பூர்வீகமாக வசிக்கும் மோகன்ஜி தானும் மெட்ராஸ்காரன் தான் என சொன்னதன் உள்ளடி ஏற்கனவே வலதுசாரி சிந்தனை கொண்டு படம் எடுத்து மோகன்ஜியை கொண்டாடும் மக்களும் இருக்கின்றனர். அதே சமயத்தில் இடதுசாரி சிந்தனை கொண்ட மக்கள் ப ரஞ்சித்தை கொண்டாடி வருகின்றனர். சினிமாவில் தான் டயலாக் வரும் என பார்த்தால் நிஜ வாழ்க்கையிலும் டயலாக் பேசுவதை பார்த்து மக்கள் என்னென்னவோ பேசிக் கொள்கிறார்கள். ஜில்லுன்னு ஒரு காதல் படத்தில் நடிகை ஜோதிகா தன்னை நடிகை பூமிகாவிடம் அறிமுகம் செய்து கொள்ளும் போது தான் சூர்யாவின் மனைவி என சொல்வார். அதுக்கு பூமிகாவோ அப்ப நான் யாரு அப்படின்னு பதில் கேள்வி கேட்பார். அது போலதான் இப்ப இருக்கு மெட்ராஸ்காரன் கதை. இதுக்கு நடுவுல இயக்குனர் பேரரசு மோகன்ஜி ஆதரவாக நானும் மெட்ராஸ்காரன் தான் என சொல்லி இருப்பது அடுத்த புயலை கிளப்பியுள்ளது. armstrong விஷயத்தில் ஒரு ஃப்ளோவா சென்று கொண்டிருந்த ப ரஞ்சித்துக்கு சடன் ஜெர்க் கொடுத்து இருக்காங்க இயக்குனர் மோகன்ஜி மற்றும் பேரரசு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மக்களே? மறக்காம உங்கள் கருத்தை பதிவிடுங்க. இப்படியான அரசியலை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உங்கள் கருத்தாக பதிவிடுங்க.
armstrong அண்ணன் செத்தவொடனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற. யார் எழுதுனது? யாரு? armstrong அண்ணனை ரவுடின்னு சொல்லி வலைதளங்கள்ல எழுதின அயோக்கியர்கள் யாரு? முற்போக்குவாதிகள், அசல் முற்போக்குவாதிகள். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா, பிஜேபி எழுதுனா அவரு வந்து தப்பான ஒரு அப்படி இப்படின்னு சொல்லு. உடனே இன்னொரு டீம் இறங்கிச்சு, டிஎம்கே ஐடி விங்கு ஃபுல்லாக இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது. ஸோ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா? அதிகாரத்துக்கு எதிராக திரள்பவர்களே நீங்கள் ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா? அப்போ நாங்கள்லாம் ரவுடிங்க தான், வேற வழியே கிடையாது.
ஸோ நான் இன்னும் தெளிவாக சொல்கிறேன், காவல்துறைக்கு எச்சரிக்கையே விடுறேன். காவல்துறைக்கு எச்சரிக்கை தான். இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க, சும்மா இந்த படுகொலையை நீ வந்து ஈஸியாக டீல் பண்ணிட்டு போகலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க, ஓகேவா? அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறையின்படி நடக்கிறவர்கள் நாங்கள். 10 லட்சம் தலித்களை ஒன்று திரட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தலாம் அண்ணல் அம்பேத்கர். 10 லட்சம் தலித்களை திரட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவில்லை, பௌத்தம் என்கிற அறவழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கர். அந்த அம்பேத்கர் வழி, ஐயாவுடைய வழியில், அண்ணலோட வழியில் நாங்கள் போராடிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து சரியான சட்ட வழிமுறைகள் எங்ககிட்ட இருக்குது. நாங்கள் போராடுவோம். உங்களை எந்த காலத்துலேயும் வந்து ஃப்ரீயாக விட்டுற மாட்டோம். அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்களை நீங்கள் கண்டுபிடிக்காத வரைக்கும் நாங்கள் உங்களை விட சும்மா விட மாட்டோம்.